சில ஆண்டுகளுக்கு முன்பாக திருவண்ணாமலை அருகில் உள்ள காட்டுக்கு அருகே சிறுவர்கள் சிலர் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அங்கிருந்த புற்றிலிருந்து ஒரு பெரிய நாகம் வெளிவந்து அவர்களை படம் எடுத்து விட்டு மீண்டும் புற்றுக்குள் சென்று மறைந்துவிட்டது. இதை அங்கு பார்த்து கொண்டிருந்த ஒரு சிறுமிக்கு அருள் வந்து, நான் தான் அங்காளம்மன், இந்த புற்றில் பல வருடங்களாக இருக்கிறேன், என்னை எடுத்து வழிபடுங்கள், நல்லது நடக்கும் என்று கூறி இறங்கியுள்ளார். இதை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அங்குள்ள புதரை விளக்கி பார்த்தபோது புற்றுடன் சுயம்புவாக ஒரு அம்மன் சிலை இருந்துள்ளது. அதை கண்ட ஊர் மக்கள் வியந்து அங்கு கோவில் எழுப்பி மக்கள் அங்காளம்மனை வழிபடத் தொடங்கினர். இந்த கோவில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. காரணம், இங்கு வந்து வேண்டுதல் வைக்கும் பக்தர்களின் கோரிக்கையை, குறிப்பாக திருமண தடை, குழந்தை வரம், கடன் பிரச்சனை போன்ற அனைத்து துன்பங்களையும் இங்கு வாழும் அங்காளம்மன் கருணையுடன் நீக்கி வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றி வைக்கிறார். இதோடு இன்றும் இங்கு சித்தர்கள் பல்வேறு வடிவங்களில் வந்து வழிபட்டு செல்வதாக ஊர் மக்கள் கூறுகின்றனர். இவ்வளவு சிறப்புகள் அடங்கிய இத்திருக்கோவில் திருவண்ணாமலையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் சேந்தமங்கலம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. வாழ்வில் எண்ணிலடங்கா துன்பங்களை சுமப்பவருக்கு